ஸோ ஒரு வீட்டில் லட்சுமி கடாட்சம் உள்ள பொருட்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
காலைல எழுந்தால் குளிச்சுட்டு கிச்சன் உள்ள போகணும். இதை செய்ய சொல்லுங்கள், வேறு எந்த பொருளும் வேணாம். இது செய்ய முடியுமா இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில்? யாருன்னா இதை செய்ய சொல்லுங்கள். அதை விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு மெட்டீரியலை வாங்கி வந்து வைப்பாங்க.
ம்.
புரியுதுங்களா? எதனா ஒரு மெட்டீரியலை வாங்கி வந்து வச்சா லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வீட்டில் அடுப்பங்கரைன்னு சொல்லுவோம். வீட்டுக்கு வெளியே அடுப்பங்கரைன்னு தனியாக இருக்கும்.
ம்.
காலையில் எழுந்த விடிகாத்தால தலைவர் ஏர் கலப்பை தூக்கி தோளில் வச்சுன்னு மாட்டை ஓட்டின்னு கழனிக்கு போயிடுவார். அந்த நட்சத்திரம் வெளிச்சம் விடிகாத்தால இருக்கும். சூரிய உதயமாகிற வரைக்கும் அந்த நட்சத்திரத்தோட வெளிச்சம் இருக்கும். அந்த ஆஃப் நிலாவுடைய வெளிச்சத்துல அவரே போயிடுவார். இந்த அம்மா எழுந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிச்சனுக்கே போவாங்க, அடுப்பங்கரைக்கு
ம். ம்.
போய் பழுது இருந்தாலும் கூழ் இருந்தாலும் கரைச்சிங்கன்னா அவங்க வீட்டுக்காருக்கு ஏற்றுக்கின்னு கழனிக்கு போவாங்க. இது நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்தான். இனி என்ன பண்ணுறோம், தூங்கி எழுந்து அப்படியே கண்ணை கசகினே வந்து கேஸை பற்ற வைக்கிறாங்க நம்ம ஆள்.
ம்.
லக்ஷ்மி கடாட்சம் என்பது ஒரு பெண் தான் லக்ஷ்மியே. அதுவே விட்டுட்டு நீ போய் ஒரு மெட்டீரியலை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டா லக்ஷ்மி கடாட்சகம் வந்து இது இது வந்துடும், துட்டு வந்துடும்னு எப்படி வந்துடும்?